எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் 11ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதலமைச்சர் கிஷான் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஒடிசா மாநிலம். ஸோ ஒடிசா மாநிலத்தில் தான் இப்போ முதலமைச்சர் கிஷான் திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே வந்து PM Kisan scheme பற்றி பார்த்துருப்போம். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்னால தொடங்கப்பட்ட திட்டம் தான் PM Kisan திட்டம். ஸோ இந்த PM Kisan திட்டம் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு வந்து ஆண்டுக்கு 6000 ரூபாய் வந்து 3 தவணைகளில் வழங்கும் வகையில் தான் தொடங்கப்பட்டது. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி தான் இந்த PM Kisan scheme, அதாவது பிரதான் மந்திரி கிஷான் சம்மான் நிதி திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் 6000 ரூபாய் வந்து 3 தவணைகளில் 2000 ரூபாய் 2000 ரூபாய் 2000 ரூபாய்ன்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபாய் வந்து வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருது விவசாயிகளுக்கு. ஸோ இந்த திட்டம் ஃபர்ஸ்ட் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா 2019ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கோரக்பூர்ல தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தினால செயல்படுத்தப்பட்டு வருது. இப்போ இதே மாதிரி தான் ஒரு அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் ஒடிசா மாநில அரசு வந்து தொடங்கியிருக்காங்க ஒரு ஸ்கீம். அது வந்து CM Kisan திட்டம், அதாவது முதலமைச்சர் கிஷான் திட்டம். இது என்னன்னா இந்த PM Kisan திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நிதி உதவி பெறாம இருக்காங்க இல்லையா விவசாயிகள், அந்த மாநிலத்தை சேர்ந்த விவசாயிகள். ஸோ அவங்களுக்கு வந்து நிதி உதவி அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து தொடங்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் வந்து 4000 ரூபாய் வந்து 2 தவணைகள்ல அவங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய விவசாயிகளுக்கு. மேலும் நிலமற்ற விவசாய குடும்பங்களுக்கு வந்து இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 12,500 ரூபாய் வந்து 3 தவணைகள்ல வழங்கப்படும். நிலம் இல்லாம விவசாயம் பண்றாங்களே அவங்களுக்கு வந்து 12,500 ரூபாய் 3 தவணைகள்ல வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த 46 லட்சம் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு வந்து 925 கோடி ரூபாயானது நிதி உதவி அளிக்கப்படும். ஸோ இதன் மூலமாக தவணை முறைகளை வழங்குறதுக்காக 925 கோடி ரூபாயை வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க ஒடிசா மாநில அரசு. இப்போ ஒடிசா மாநிலத்தை பத்தி பார்த்தோம்னா அதோடைய முதலமைச்சராக மோகன் சரண் மாஜி இருக்காங்க. ஆளுநர் கவர்னராக யார் இருக்காங்க அப்படின்னா ரகுவர் தாஸ். மற்றும் ஒடிசாவுடைய தலைநகரம் எது, கேபிட்டல் எது அப்படின்னா புவனேஸ்வர். இரண்டாவது கேள்வி, விண்ணிற்கு மனிதர்களை அனுப்பி ஆய்வு செய்ய இஸ்ரோ முன்னெடுத்துள்ள திட்டம் எது? ஆன்சர் ககன்யான். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பூமியிலேருந்து ஒரு 400 கிலோமீட்டர் தொலைவுக்கு விண்கலம் மூலமாக மனிதர்களை அனுப்பி அங்கே 3 நாட்களுக்கு தங்கியிருந்து ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறமா திரும்ப அவங்கள வந்து பத்திரமா பூமிக்கு கொண்டு வருவதற்காக ககன்யான் திட்டத்தை வந்து இஸ்ரோ செயல்படுத்திட்டு வருது. ஸோ இந்த ககன்யான் திட்டம் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு இந்த திட்டத்தின் கீழ் விண்கலமானது விண்ணில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இஸ்ரோ.
ஸோ 2025ஆம் ஆண்டுல விண்ணிற்கு மனிதர்கள் அனுப்பி ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோ முன்னெடுத்த திட்டம் தான் ககன்யான் திட்டம். ஸோ இந்த ககன்யான் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ விண்கலம்னா ராக்கெட் மூலமாக தானே அனுப்புவாங்க. அந்த ராக்கெட்டுக்கான என்ஜினுடைய 6ஆம் கட்ட சோதனையானது இப்போ மகேந்திரகிரி, திருநெல்வேலியின் மகேந்திரகிரியில் இருக்கக்கூடிய இஸ்ரோ ஆய்வு மையத்தில் வந்து சோதிக்கப்பட்டிருக்கு, சோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்கு அந்த ராக்கெட் என்ஜின். அதே மாதிரி இந்த ககன்யான் திட்டங்கிறது பூமியிலேருந்து ஒரு 400 கிலோமீட்டர் தொலைவில் 3 நாட்களுக்கு மனிதர்களை அனுப்பி அங்கே தங்கியிருந்து ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள அகைன் பத்திரமா பூமிக்கு கொண்டு வருவதா இந்த ககன்யான் திட்டம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ ராக்கெட் என்ஜினுடைய சோதனை நடத்திருக்காங்க இல்லையா, கிரையோஜெனிக் என்ஜின், அடுத்து விகாஸ் என்ஜின் சோதனைகளை வந்து இப்போ இஸ்ரோ வந்து வெற்றிகரமாக மேற்கொண்டிருக்காங்க 6ஆம் கட்ட சோதனை அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அகைன் வந்து அங்கே 3 நாள் ஆய்வுக்கு அப்புறமா மறுபடியும் பூமிக்கு திரும்புவதற்காக பார்த்தீங்கன்னா SMSTM என்ற மாடலிங் என்ஜின் வந்து சோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்த ககன்யான் திட்ட இயக்குநராக இருப்பவர் யார் அப்படின்னா மோகன். இப்போ உங்களுக்கான கொஸ்டின், சந்திராயன் 3 திட்ட இயக்குனர் வந்து வீரமுத்துவேல் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அதே மாதிரி இப்போ ஆதித்யா L1 விண்ணில் செலுத்தினாங்களே, அந்த ஆதித்யா L1 திட்ட இயக்குனராக இருந்தவங்க யாரு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். இப்போ மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவதற்காக தானே இந்த ககன்யான் திட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க இஸ்ரோ. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு அனுப்புவதற்காக யார் யாரை தேர்வு செஞ்சிருக்காங்க, அந்த விண்வெளி வீரர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குரூப் கேப்டன்களான பிரசாந்த் நாயர், அஜித் கிருஷ்ணன், அங்கத் பிரதாப், அப்புறம் விங் கமாண்டர் சுபான்சு சுக்லா ஆகியோர் தான் இந்த ககன்யான் திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு அனுப்புவதற்காக தேர்வு செய்யப்பட்ட விண்வெளி வீரர்கள். அடுத்து ரீசன் நியூஸ் பார்த்தோம்னா இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா இன்சார் 3DS அப்படிங்கிற வானிலை செயற்கைக்கோள் GSLV F-14 rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. அடுத்து இந்தியாவுடைய முதல் மறுபயன்பாட்டு ஏவுகலன் எது அப்படின்னா புஷ்பக். ஸோ இந்த புஷ்பக் ஏவுகலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விண்வெளியில வந்து செயற்கைக்கோள்களுக்கு வந்து எரிபொருள் நிரப்புவதற்காக அனுப்பப்பட்டு திரும்ப அது பூமிக்கே எகைன் கொண்டு வந்துருவாங்க. ஸோ அதன்படி இந்தியாவின் முதல் மறுபயன்பாட்டு ஏவுகலன் எதுனா புஷ்பக். அடுத்து ரூமி 1, இது ரீசெண்டாக தான் பார்த்துருப்போம். இந்தியாவுடைய முதல் மறுபயன்பாட்டு ஹைபிரிட் ராக்கெட் தான் ரூமி 1. நெக்ஸ்ட் தனியார் மூலமா அனுப்பப்பட்ட நம்ம நாட்டுடைய இரண்டாவது ராக்கெட் திட்டம் எது அப்படின்னா அக்னிபான். ஸோ இந்த அக்னிபான் ராக்கெட்டை வந்து அக்னிகுல் காஸ்மோஸ் நிறுவனம் தான் உருவாக்கியிருக்கு. முதல் ராக்கெட், முதல் தனியார் ராக்கெட் எதுனா விக்ரம் எஸ், இரண்டாவது தனியார் ராக்கெட் எதுனா இந்த அக்னிபான். மூன்றாவது கேள்வி, பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி 2022ஆம் ஆண்டு. ஸோ பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பள்ளிகளுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக தான் தொடங்கப்பட்டது. உள்கட்டமைப்பு அப்படின்னா பள்ளி வகுப்பறைகளை வந்து மேம்படுத்துறது, நவீன ஆய்வகங்கள் அமைக்கிறது, நூலகங்கள் அமைக்கிறது, கழிவறை வசதிகளை மேம்படுத்துறது, இந்த மாதிரி பள்ளியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதாவது உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த திட்டமானது அறிவிக்கப்பட்டது. எப்போ 2022ஆம் ஆண்டு மார்ச் 18ஆம் தேதி தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இது வந்து மொத்தமாக எவ்வளவு கோடி மதிப்பிலான திட்டம்னா 7500 கோடி மதிப்புல தான் இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு 7500 கோடி மதிப்புல வந்து இந்த திட்டமானது செயல்படுத்தப்படும் சொல்லியிருந்தாங்க.
ஸோ அதன்படி இப்போ கடந்த 2022லேருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1000 கோடி ரூபாயில 614 பள்ளிகளுடைய உள்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளானது இப்போ தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஃபோர்த் கொஸ்டின், டிஜி யாத்ரா வசதி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2022ஆம் ஆண்டு. ஸோ டிஜி யாத்ரா வசதி அப்படிங்கிறது கடந்த 2022ஆம் ஆண்டு தான் தொடங்கப்பட்டது. 2022 டிசம்பர் மாதம் முதல் தேதி தான் இந்த டிஜி யாத்ரா வசதி தொடங்கியிருக்காங்க. டிஜி யாத்ரா வசதி எதுக்காக அப்படின்னா, இப்போ விமான நிலையங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளைட் நம்ம ஏறுறதுக்காக போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி போர்டிங் பாஸ் வாங்கணும். ஸோ போர்டிங் பாஸ் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட வரிசையில் வந்து நிறைய பேர் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால டைமும் வந்து ரொம்ப கன்சியூம் ஆகும். ஸோ அதனால அந்த டைம் கன்சியூமை குறைக்கிறதுக்காகவும் பயணிகள் வந்து எளிதாக விமான நிலையங்களுக்கு சென்று அவங்க பயணம் வரையிலான இடைப்பட்ட காலத்தை வந்து அவங்களுக்கு எளிமையாக்குறதுக்காக தான் இந்த டிஜி யாத்ரா வசதியை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா டிஜி யாத்ரான்னு ஒரு ஆப் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி அதில் நம்மளுடைய விவரங்கள்லாம் அதில் கொடுத்தணும். அதே மாதிரி நம்மளோட ஆதார் விவரம் இந்த மாதிரி விவரங்கள்லாம் கேட்பாங்களே, போர்டிங் பாஸ்க்கு உள்ள விவரங்கள் அது எல்லாமே இந்த ஆப்பில் வந்து அப்லோட் பண்ணிடணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிஜி யாத்ரா ஆப் யூஸ் பண்ணுறவங்க வந்து இப்போ விமான நிலையத்துக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்குன்னு தனியாக ஒரு என்ட்ரி இருக்கும். அந்த என்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் யூஸ் பண்ணி நம்ம என்ட்ரி பண்ணி உள்ளக்க போகிறது. அதே மாதிரி ஃபேஸ் ரெகக்னைசேஷன், அதாவது முக அங்கீகார தொழில்நுட்பம் மூலமாக ரெகக்னைஸ் பண்ணிட்டு டேரெக்டாக நமக்கு வந்து போர்டிங் பாஸ் கொடுத்து நம்ம சென்றுடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு வசதி தான் இந்த டிஜி யாத்ரா அப்படிங்கிறது. அது 2022ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 9 விமான நிலையங்களுக்கு வந்து டிஜி யாத்ரா வசதியை இப்போ தொடங்கி வச்சிருக்காங்க மத்திய அமைச்சர் கிஞ்சரபு ராம்மோகன் நாயுடு என்பவர். இந்த கிஞ்சரபு ராம்மோகன் நாயுடு அவர்கள் வந்து மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர். இப்போ இவர் வந்து 9 விமான நிலையங்கள்ல இந்த டிஜி யாத்ரா வசதியை தொடங்கி வச்சிருக்காங்க. அதுல வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய கோயம்புத்தூர் விமான நிலையத்திலையும் இந்த வசதியானது இப்போ தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, 45வது செஸ் ஒலிம்பியாட் போட்டி எந்த நாட்டில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer Hungary. So 45வது chess olympiad போட்டிங்கிறது இப்போ ஹங்கேரியில தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம 2022 இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தப்பட்டது. 44வது எடிஷன் வந்து நம்ம சென்னையில நடத்தப்பட்டது. நம்ம அதை நம்ம எல்லாருமே நோட் பண்ணியிருப்போம். இதை கூட ஒரு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, செஸ் ஒலிம்பியாட் போட்டி எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது அப்படின்னும் எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நடத்தப்படுது. இந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டிங்கிறது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. லாஸ்டா வந்து 2022 மாமல்லபுரத்துல வந்து 44வது எடிஷன் வந்து நடந்துச்சு, இந்தியாவிலே முதல் முறையாக சென்னையில. இப்போ அடுத்த பதிப்பு 45வது எடிஷன் பாத்தீங்கன்னா ஹங்கேரி நாட்டுல வந்து இப்போ இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்கு.
கவனிங்க, ஹங்கேரி நாட்டின் புடாபெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா 45வது செஸ் ஒலிம்பியாட் போட்டியானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த போட்டியில பங்கேற்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிரிவு அணியில வந்து இந்தியாவின் அர்ஜுன் எரிகாய்சி, டி குகேஷ், ஆர் பிரக்யானந்தா, விதித் குஜராத்தி, ஹரிகிருஷ்ணா பெந்தலா ஆகியோர் வந்து பங்கேற்கிறாங்க ஓப்பன் பிரிவு அணியில. மகளிர் பிரிவு அணியில பார்த்தீங்கன்னா டி ஹரிகா, ஆர் வைஷாலி, திவ்யா தேஷ்முக், அடுத்து வந்திகா அகர்வால், அடுத்து தானியா சச்தேவ் இவங்கெல்லாம் வந்து மகளிர் பிரிவு அணியில வந்து பங்கேற்கிறாங்க இந்தியா சார்பில். இதை நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சென்னையில வந்து 44வது செஸ் ஒலிம்பியாட் போட்டியானது இந்தியாவிலே முதன்முறையாக நடைபெற்றதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிரிவில் இந்திய அணி வந்து வெண்கலம் வின் பண்ணாங்க. அதே மாதிரி மகளிர் பிரிவுலையும் இந்தியா வந்து வெண்கலம் வந்து வின் பண்ணது. நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியா எத்தனை தங்க பதக்கங்களை வென்றுள்ளது? ஆன்சர் 7 தங்க பதக்கம். ஸோ பார்த்தீங்கன்னா பாரிஸ் இந்த பாராலிம்பிக் போட்டி இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. 17வது எடிஷன் நடந்தது. ஸோ இந்த பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியா மொத்தமாக 29 பதக்கங்களை வின் பண்ணி பதக்கப்பட்டியலில் 18வது இடத்துல இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ 29 பதக்கங்கள்ல 7 வந்து தங்க பதக்கம், 9 வந்து வெள்ளி பதக்கம், அடுத்து 13 வெண்கல பதக்கத்தை இந்தியா வந்து வின் பண்ணிருக்கு. மொத்தமாக 29 பதக்கங்கள் சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்போ எதுக்காக எகைன் பார்க்குறோம்னா, இப்போ இந்த பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில தங்கம் வென்ற இந்திய போட்டியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா தலா 75 லட்சம் ரூபாயானது வழங்கப்பட்டிருக்கு. வெள்ளி வென்ற இந்திய போட்டியாளர்களுக்கு வந்து தலா 50 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு பரிசு தொகையாக. வெண்கலம் வின் பண்ணவங்களுக்கு வந்து தலா 30 லட்சம் ரூபாய் வந்து பரிசு தொகையாக வழங்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சரான மன்சுக் மாண்டவியா அவர்கள் தான் வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில இந்தியாவிலேருந்து 84 போட்டியாளர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. அதில் 29 பதக்கங்கள் வின் பண்ணியிருக்காங்க. இந்தியா பதக்கப்பட்டியலில் 18வது இடத்துல இருக்கு. அடுத்து இது வரைக்கும் பார்க்கும்போது லாஸ்ட் 2016ஆம் ஆண்டு ரியோ ஒலிம்பிக்ல பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 4 பதக்கங்கள் வின் பண்ணது. 2020 டோக்கியோ ஒலிம்பிக்ல இந்தியா வந்து 19 பதக்கங்கள் வின் பண்ணது. இப்போ 2024ஆம் ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில இந்தியா 29 பதக்கங்களை வின் பண்ணிருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவு அதிகமான பதக்கங்களை இந்த பாரிஸ் ஒலிம்பிக் பாராலிம்பிக் போட்டியில இந்தியா வின் பண்ணிருக்கு. அடுத்த நெக்ஸ்ட் பாராலிம்பிக் போட்டி வந்து 2028ஆம் ஆண்டு அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வந்து நடைபெற இருக்கு. ஏழாவது கேள்வி, FY24 மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 2ஆம் இடம். ஸோ FY24 அப்படின்னா ஃபிஸ்கல் இயர் 24, அதாவது 2023 to 2024 நிதியாண்டு, கடந்த நிதியாண்டான 2023 to 2024 நிதியாண்டுல மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி, அதாவது GSDP அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா GDPன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து நம்ம முழு நாட்டுக்கானது. இது வந்து மாநிலத்துக்கானது GSDP அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த GSDP வளர்ச்சியில நம்ம தமிழ்நாடு எத்தனையாவது இடத்துல இருக்கு அப்படின்னா 2வது இடத்துல இருக்கு. முதல் இடத்துல வந்து தெலுங்கானா மாநிலம் இருக்கு, மூன்றாவது இடத்துல வந்து ராஜஸ்தான் மாநிலம் இருக்கு, ரெண்டாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கு.
கவனிங்க, ரீசெண்டா புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் பார்த்தீங்கன்னா இந்த GSDP தொடர்பான தரவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி தொடர்பான தரவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நம்ம இந்தியாவிலே வந்து கடந்த நிதியாண்டுல இந்த GSDP வளர்ச்சியில முதலிடத்துல தெலுங்கானா மாநிலம் தான் இருக்கு. தெலுங்கானா மாநிலம் வந்து 9.2% வளர்ச்சி கண்டிருக்கு கடந்த நிதியாண்டுல அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு எத்தனை சதவீதம் வளர்ச்சி கண்டிருக்குன்னா 8.2% வளர்ச்சி கண்டிருக்கு, GSDP வளர்ச்சி கண்டிருக்கு. ஸோ அதாவது தமிழ்நாடு 15.7 லட்சம் கோடியோட 8.2% வளர்ச்சி கண்டிருக்கு. மூன்றாவது இடத்துல ராஜஸ்தான் வந்து 8% வளர்ச்சி கண்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கடந்த நிதியாண்டுல நம்ம இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு அப்படின்னா 8.2%. ஸோ இதுக்கு ஈக்குவலா இருக்கு நம்ம தமிழ்நாடும் 8.2% வளர்ச்சி கண்டிருக்கு, அங்கே இந்தியாவும் 8.2% வளர்ச்சி கண்டிருக்கு. இதுல அதிகமா பாத்தீங்கன்னா தெலுங்கானா மாநிலம் 9.2% வளர்ச்சி கண்டிருக்கு. ஸோ இந்த மாநிலங்கள்லாம் வந்து GSDPல வளர்ச்சி கண்டிருந்தாலும் மகாராஷ்டிரா மாநிலம் தான் நம்ம இந்தியாவுடைய மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலமா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ GSDPன்னு சொல்றோம், அதாவது மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படின்னா என்னன்னா ஒரு மாநிலத்துக்குள்ள உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து பொருட்கள் மற்றும் சேவைகளோட மதிப்பை தான் நம்ம GSDP, அதாவது மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்றோம். இதுவே GDP, மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP அப்படின்னா என்னன்னா ஒரு நாட்டுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள உற்பத்தி செய்யக்கூடிய மொத்த பொருட்கள் மற்றும் சேவைகளுடைய மதிப்பை தான் நம்ம GDP அப்படின்னு சொல்றோம். ஸோ எக்கனாமில எல்லாருமே பார்த்துருப்போம் அதை. அடுத்து நான்காவது இடத்துல வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்கு, கர்நாடகா வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கு இந்த GSDP வளர்ச்சியில. எட்டாவது கேள்வி, எந்த நிறுவனம் திருச்சியில் மின்னணு உற்பத்தி நிறுவனத்தை அமைக்க உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜாபில் நிறுவனம். கவனிங்க, இப்போ நம்ம இந்த அதாவது நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ அமெரிக்காவுக்கு வந்து அரசுமுறை பயணமா சென்றிருக்காங்க முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு நிறுவனங்களோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ஜாபில் நிறுவனம் பார்த்தீங்கன்னா திருச்சியில வந்து மின்னணு உற்பத்தி நிறுவனம் அமைப்பது தொடர்பாக ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இந்த ஜாபில் நிறுவனம் பார்த்தீங்கன்னா 2000 கோடி மதிப்பீட்டில் வந்து திருச்சியில மின்னணு உற்பத்தி நிறுவனத்தை அமைக்க இருக்கு. அடுத்து ராக்வெல் ஆட்டோமேஷன் நிறுவனம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல மின்னணு உற்பத்தி நிறுவனத்தை விரிவாக்கம் செய்வதற்காக திட்டமிட்டிருக்கு. இதுக்கு 662 கோடி மதிப்பீட்டுல அந்த விரிவாக்கம் செய்யப்பட இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இளைஞர்களுடைய திறன்களை மேம்படுத்துறதுக்காக இப்போ சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடர்பாக இளைஞர்களுக்கு வந்து அவங்களுடைய திறன்களை மேம்படுத்துறதுக்காக ஆட்டோ டெஸ்க் நிறுவனத்துடைய ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, உலக அளவில் டேஷ் சதவீத எண்ம பரிவர்த்தனைகள் இந்தியாவில் நடைபெறுகிறது. ஆன்சர் 46%. ஸோ இப்போ மணி டிரான்ஸ்ஃபர்லாம் பண்றோம் இல்லையா? ஸோ அது வந்து உலக அளவில் இந்தியாவில் மட்டுமே 46% பண பரிவர்த்தனைகள்லாம் நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ அதாவது கிட்டத்தட்ட 50% பாதிக்கு பாதி நம்ம இந்தியாவில இருந்து நடக்குது இந்த எண்ம பரிவர்த்தனைகள் அப்படிங்கிறது.
ஸோ நம்ம நாட்டில் 2014ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் அப்போ இணையதள பயனாளர்களோட எண்ணிக்கை 25 கோடியாக தான் இருந்தது. இந்த மாதிரி நெட்ஒர்க்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, நெட் யூஸ் பண்ணுற பயனாளர்கள்ங்கிறதே 25 கோடி தான் இருந்திருக்காங்க. இப்போ 95 கோடியாக அவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அடுத்து இணைய வசதி பெற்ற ஊராட்சிகளோட எண்ணிக்கை வந்து 600ஆக இருந்தது. இப்போ 2.13 லட்சமாக உயர்ந்திருக்கு. அடுத்து நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து கண்ணாடி இழை கம்பிகளானது பதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த வருஷம் வந்து யூபிஐ மூலமாக 20 லட்சம் கோடிக்கும் அதிகமான மதிப்பிலான பண பரிவர்த்தனைகளானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. உலக அளவுல பண பரிவர்த்தனைகளை பொறுத்த வரைக்கும் 46% இந்தியாவில் மட்டுமே மேற்கொள்ளப்படுது. அடுத்த 10வது கேள்வி, உலக தற்கொலை தடுப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer September 10. So ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 10ஆம் தேதி தான் தற்கொலை தடுப்பு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இப்போ நிறைய காரணங்களால பார்த்தீங்கன்னா தற்கொலை செய்து கொள்றாங்க இல்லையா, ஸோ அதை தடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த உலக தற்கொலை தடுப்பு தினமானது ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 10ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னா changing the narrative on suicide அப்படிங்கிறதான் இந்த வருஷம் இந்த தினத்திற்கான கருப்பொருள். அடுத்த 11வது கேள்வி, அப்துல் மஜீத் டெபோன் கீழ்கண்ட எந்த நாட்டின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? Answer Algeria. So இப்போ அல்ஜீரியாவுடைய அதிபராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக இந்த அப்துல் மஜீத் டெபோன் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. கவனிங்க, இப்போ அல்ஜீரியாவுடைய அதிபராக அப்துல் மஜீத் டெபோய் பார்த்தீங்கன்னா 95% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று இப்போ இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு அல்ஜீரியாவுடைய அதிபராக. அடுத்து இந்த அல்ஜீரியா நாட்டுடைய பிரதமராக இருப்பவங்க யார் அப்படின்னா நாதிர் லாவ்பை என்பவர். அடுத்த தலைநகரம் எது அப்படின்னா அல்ஜியர்ஸ். இந்த அல்ஜீரியாவுடைய தலைநகரம் அல்ஜியர்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ். ஸோ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கல்வி நிலையங்களில் வந்து ஆராய்ச்சி தொடர்பாக அது தொடர்பாக எல்லாரும் ஈடுபடுவதை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளையானது தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த அறக்கட்டளையுடைய முதல் நிர்வாக குழு கூட்டமானது சமீபத்தில் நடத்தப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி Current Affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதுக்கான PDF வந்து பை பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்போ வர செப்டம்பர் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா GK test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. History, polity, economy, geography, INM, unit 8, unit 9 இந்த 7 யூனிட்ஸ் வந்து இந்த பேட்சில் கவர் ஆகும். ஸோ அப்கமிங் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான ஷெடியூல் வேணும், வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஸோ இப்போது ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, முதலமைச்சர் கிஷான் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஒடிசா மாநிலம். இரண்டாவது கேள்வி, விண்ணிற்கு மனிதர்களை அனுப்பி ஆய்வு செய்ய இஸ்ரோ முன்னெடுத்துள்ள திட்டம் எது? ஆன்சர் ககன்யான். மூன்றாவது கேள்வி, பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2022ஆம் ஆண்டு. நான்காவது கேள்வி, டிஜியாத்ரா வசதி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2022ஆம் ஆண்டு.
ஐந்தாவது கேள்வி, 45வது செஸ் ஒலிம்பியாட் போட்டி எந்த நாட்டில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஹங்கேரி. ஆறாவது கேள்வி, பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியா எத்தனை தங்க பதக்கங்களை வென்றுள்ளது? ஆன்சர் 7 தங்க பதக்கங்கள். ஏழாவது கேள்வி, FY24 மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 2ஆம் இடம். எட்டாவது கேள்வி, எந்த நிறுவனம் திருச்சியில் மின்னணு உற்பத்தி நிறுவனத்தை அமைக்க உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஜாபில் நிறுவனம். ஒன்பதாவது கேள்வி, உலக அளவில் டேஷ் சதவீத எண்ம பண பரிவர்த்தனைகள் இந்தியாவில் நடைபெறுகிறது? ஆன்சர் 46%. பத்தாவது கேள்வி, உலக தற்கொலை தடுப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் 10ஆம் தேதி. 11வது கேள்வி, அப்துல் மஜீத் டெபோன் கீழ்கண்ட எந்த நாட்டின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? ஆன்சர் அல்ஜீரியா. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.